நிதிஷ், என்னப்பா இது? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு மிகப்பெரிய ஈவெண்ட் நடக்க போகுது.
பங்களாதேஷ் சீரீஸா இல்ல அடுத்து
எப்ப பாரு கிரிக்கெட்லேயே இருந்தா என்னப்பா அர்த்தம்? எப்ப பாரு கிரிக்கெட்டு, கபடி, ஃபுட்பால்ல இருந்தா என்ன அர்த்தம்?
சொல்லுங்க. இல்ல இல்ல கபடி ஃபுட்பால்லாம் யார் இருக்கா?
ஆ ம் கிரிக்கெட் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
கிரிக்கெட் மட்டும்தான்.
ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி வந்து பாரிஸ்ல ஒலிம்பிக் நடக்க போகுது இல்லையா?
ஆமா,
அதை பத்தி எவனாவது கேட்கறான், அதை பத்தி யாராவது பேசுறானுங்களா?
அதை பேச தானே நாம வந்திருக்கோம்.
நாம வந்திருக்கோம். இப்ப இந்தியாவோட பாப்புலேஷன் எவ்வளவு இருக்கும்னு நினைக்கிறேன்?
அது ஒரு நூத்தி நாற்பது கோடி,
ஓகே, நூத்தி நாற்பது கோடி கரெக்டா சொன்ன பாத்தியா? அதுல இப்ப ஒலிம்பிக் போறவங்க எத்தனை பேர் இருப்பாங்க?
நூத்தி பதினேழு, அவ்வளவுதான். வெறும் நூத்தி பதினேழு,
நூத்தி நாற்பது கோடி எங்க இருக்கு? நூத்தி பதினேழு பேர். சரி, ஓகே, நூத்தி பதினேழு பேர் வச்சுக்கோ. அப்ப நூத்தி பதினேழு தங்கத்தோட வந்துருவாங்களா?
நூத்தி பதினேழு. ஃபர்ஸ்ட் நூத்தி பதினேழு பதக்கமே வாங்க முடியாது.
ஆ,
தொண்ணூத்தி ஐந்து மெடல் ஈவெண்ட்ல தான் அவங்க பார்ட்டிசிபேட் பண்றாங்க.
அப்ப அது தொண்ணூத்தஞ்சாவது வருமா?
நம்ம இது வரைக்கும் அதிகமா வாங்கினது எவ்வளவு தெரியுமா ஒரு ஒலிம்பிக்ல?
ஆ, தலை ஃபார் ரீசன் இல்ல அங்கேயும் இல்ல இல்ல அங்கேயுமான்னு பாக்குறேன்.
ஏழு. கிரிக்கெட் தான் இங்க கொண்டு வரக்கூடாது.
ஏழுதானா?
ஏழு தான்.
ஐயோ, கௌதம் கம்பீருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு அவ்வளவுதானே, ஒலிம்பிக்கே பார்க்க மாட்டாரு அவரு. சரி, ஓகே, பரவாயில்ல. இன்னும் ஏழுதான்
மேபி இந்த வருஷம் அது வந்து ஹை ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு. ஏன்னா போறவங்க எல்லாருமே வேற லெவல்ல ஒரு சூப்பரான பிளேயர் தான் போயிருக்காங்க. லாஸ்ட் டைம் போனவங்க எல்லாம் லைட்டா வந்து கோட்டை விட்டாலுமே இந்த டைம் பிடிச்சே தீர்வேன் அப்படின்ற ஒரு பயங்கரமான முனைப்புல தான் போறாங்க.
ஆமா,
டெஃபினட்டா வந்து
அதானே. இது வந்து என்னன்னா இன்னும் நிறைய பிளேயர்ஸ் வந்து குவாலிஃபை ஆயிருக்கலாம் ஒலிம்பிக்கு, பட் ஆகல.
ம்
நூத்தி பதினேழு பேர் தான். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு மெடலுக்கு மட்டும் தான் போட்டி போடுறாங்க. இது ரொம்ப கம்மி.
ஆமா, இந்த கால்ஃப்ல கூட அதித்தின்னு ஒருத்தவங்க போனாங்க, ஞாபகம் இருக்கா உனக்கு? அவங்கெல்லாம் நான் வந்து ரொம்ப எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தேன். ஆனா லாஸ்ட் டைம் ஃபோர்த் பிளேஸ்ல முடிச்சாங்க. இந்த வாட்டி பாரு சொல்லி தூக்குறாங்க. தமிழ்நாட்டுல வேணா அதித்தி சொதப்பி இருக்கலாம், ஒலிம்பிக்ல இந்த அதித்தி சொதப்ப மாட்டாங்கடா.
எதுக்கு இப்போ
தாக்கிட்டு போவோம்.
சரி, ஓகே. இந்த வீடியோ நம்ம பார்க்க போறது என்னன்னா, இப்போ Paris Olympic two thousand twenty ஃபோர்ல பார்ட்டிசிபேட் பண்ற இந்தியன் அத்லெட்ஸ்ல யாரெல்லாம் மெடல் வாங்குறதுக்கான ஹை பர்சன்டேஜான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத தான் தெரிஞ்சுக்க போறோம்.
இப்ப யாரெல்லாம் மெடல்ல வருவாங்கன்ற எதிர்பார்ப்பு நான் சொல்ல போறோம்ன்ற.
ஆமா, போயிடுவோமா?
ஆ Okay. All in all sports நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். நான் விஜய் சிட்டி, என்னோட நிதிஷ்.
நிதிஷ்,
ஓகே நிதிஷ், கிரிக்கெட்லாம் பத்தி பேசி முடிச்சதுக்கப்புறம் ஒலிம்பிக் ஒரு ஓப்பனிங் கொடுக்கும்போது தான் செம்மையா இருக்குது எனக்கு.
இப்போ நீங்க கிரிக்கெட்டை பத்தி பேசி முடிச்சிட்டீங்க.
அதான் அதில் வரும், இருந்தாலும் ஒலிம்பிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறன்றது தான் ஆடியன்ஸுக்கு மைண்ட் செட் ஆகும்.
இப்போ அடுத்த வீடியோ கிரிக்கெட் வராது.
நீ நிறைய பேர் நீ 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 வேணா கேட்கலாம், எத்தனை பேர் நான் ஒலிம்பிக் பார்க்குறாங்க. ஒலிம்பிக்கை பார்க்காதவங்க வேணா எத்தனை பேர் வேணா இருக்கலாம். ஆனால் ஒலிம்பிக் நியூஸை கேட்காதவங்க யாருமே இருக்க முடியாது. எல்லாருமே வந்து என்னப்பா ஏதாவது இந்தியா கிடைச்சதா, இந்தியா கிடைச்சதா, யார் யாரெல்லாம் போறா இந்தியா ரெப்ரசென்ட் பண்ணி
கிடைச்சதா அப்படியே பார்த்துட்டு அப்படியே போயிருவீங்களா?
ஆ கிடைச்சவங்களுக்கு ஒரு நாள் போஸ்ட்லாம் போடுவோமாப்பா.
இது இந்த மாதிரியான ஒலிம்பிக் மெடல் வாங்கின பல ரெஸ்லர்ஸ் வந்து டெல்லியில போராட்டம் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு கொடுத்த மரியாதை என்னன்னு தெரியுமா?
நமக்கு படுத்தின பாரு அந்த இன்சிடென்ட்டை போட்டு
இதே கிரிக்கெட் பிளேயர்ஸ் கோப்பையை வின் பண்ணிட்டு உள்ள வந்தா எவ்வளவு கோடி மதிப்பு கொடுக்குறீங்க?
அவ்வளோதான். அதான் இன்னும் நூற்றி நாற்பது கோடி மக்கள் தொகை நீங்கள் அன்னைக்கு பார்க்கலாம்.
மக்கள் தொகையை விடுங்க, அவங்களுக்கு ஆஹ் அவங்களுக்கு என்ன பரிசு என்ன?
இல்லை, அன்னைக்கு எல்லாமே ஒன்றா சேர்ந்து வரவேற்கிறாங்கன்றேன். அந்த முக்கியத்துவம் கொடுக்குறவங்க இந்த பக்கம் கொடுக்கவே இல்லை. லாஸ்ட் டைம் ஒன்று அந்த பிரச்சனை எல்லாம் பெரிய பிரச்சனைடா தம்பி, அது தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. ஒரு பக்கம் வந்து மெடல்லாம் ரிட்டர்ன் கொடுத்தாங்க அவங்க.
எனக்கு புரியல. அதான் olympic வரைக்கும் போயிட்டு ஜெயிச்சுட்டு வரவங்களுக்கும் அந்த மரியாதைன்னா
அவங்க வந்து சாதாரணமான விஷயத்துக்கெல்லாம் போராட்டம் பண்ணல, அவங்க ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்துக்காக போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்
அவங்களுக்கெல்லாம் மதிப்பே கொடுக்கல, அடிச்சு தர தரன்னு இழுத்துட்டு போனாங்க ரோட்ல.
அப்படி இருக்க இவங்களுக்காக ஏன் மெடல் வாங்கி கொடுக்கணும் அவங்க? எனக்கு அது பதில் சொல்ல.
அது அவங்களுக்கு இருக்கிற ஒரு ஃபேஷன். அண்ட் இந்தியாவுக்காக அவங்க வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க.
ஃபேஷன் இந்தியாவிலே மரியாதை இல்லையாண்ணா?
மரியாதை இல்லைதான், பட் பண்ணுவாங்க.
சரி ஓகேப்பா, இந்த பக்கம் வருவோமே. யார் யாரெல்லாம் மெடல் வாங்க போறா அப்படின்ற எக்ஸ்பெக்டேஷன்ல யாரெல்லாம் கிரியேட் பண்ணி வச்சிருக்கா அப்படின்னு சொல்லி நிறைய பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த மனுஷனை பத்தி தான் நம்ம பேசி ஆகணும். லாஸ்ட் டைம் இரண்டாயிரத்தி இருபதுல வந்து olympic நடக்கும் போது இந்தியாவுக்காக தங்கத்தை எடுத்துட்டு வந்தது இவர் தான். நிறைய ஈவெண்ட் நடந்துச்சு, பட் ஜாவலின்ல தான் கிடைக்கும்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கல அப்படின்னு சொன்னா neerajchopra அவரை வந்து நம்ம தங்க மகன் சொல்லுவோம்.
எஸ், இந்தியாவின் தங்க மகன்.
ம்
அண்டு நான் ஒரு ஸ்டார்ட் சொல்லியிருந்தேன், இந்தியாவுக்காக அத்லட்டிக்ஸ்ல கோல்டு வின் பண்ண முதல்
முதல் ஆள் அப்படின்னு சொல்லலாம். Definitely yes. அவர் இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஜாவலின்ல த்ரோ பண்றது eighty nine point nine four அளவுக்கு த்ரோ பண்ணிட்டு இருக்காரு. ஆனா அவருடைய எய்ம் வந்து பாத்தீங்கன்னா எப்படியாவது தொண்ணூறு மீட்டர் அடிக்கணும், கிராஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தினமும் தூக்கி தூக்கி எரிஞ்சுக்கிட்டு இருக்காராம் அந்த ஜாவலினை.
சிம்பிளா வேர்ல்ட் ரெக்கார்டை பிரேக் பண்றதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு.
அப்புறம் இந்த வருஷமும் அப்புறம் கோல்டு இருக்குன்றது தெளிவா தெரியுது. அண்ட் ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறமா அந்த கோல்டு அடிச்சதுக்கு அப்புறமா அவர் கலந்துகிட்ட எல்லா மீட்லயுமே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபர்ஸ்ட் செகண்ட் அவ்வளவுதான். கோல்டு இல்ல சில்வர் ரெண்டுல ஏதாவது எடுத்து வைங்க அப்படின்ற மைண்ட் செட்லாம் ஆடிட்டு இருக்காரு.
பிராண்ட்ஸ் எல்லாம் தேவையில்லை. சரி ஓகே, அப்போ இன்னொரு கோல்டு கன்ஃபார்மு.
தேவையே இல்லை அப்படிங்கிறாரு. கண் அது என்னடா நைன்டி மீட்டருக்கு ஒருத்தன் எய்ம் பண்ணுங்கிறான் தெரியல உனக்கு இதுலயே.
சரி ஓகே, அப்புறம் நான் இன்னொரு பக்கம் போறேன். மீராபாய் சானு வெயிட் லிஃப்டிங்.
மீராபாய் ஜானு. ஆமா எஸ்,
வெயிட் லிஃப்டிங்ல கொஞ்சம் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தது மீராபாய் சானு தான்.
ஆமா
அண்ட் இப்போ paris olympic ல பார்ட்டிசிபேட் பண்ற அவங்க கேட்டகரியில வந்து பாத்தீங்கன்னா இவங்களை விட ஒருத்தர் மட்டும்தான் அதிக வெயிட் தூக்கியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிறப்போ இவங்களுக்கு அட்லீஸ்ட் சில்வர் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் அப்படிங்கிறதா இப்போதைக்கு சொல்லியிருக்காங்க.
சில்வர் மட்டும்தான் வரும்னு நினைக்காத, அது மேலே இவங்க போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பா கோல்டு அடிக்கவும் வாய்ப்பு இருக்கு. இன்னொரு விஷயம், கடைசி பதினெட்டு மாசமா இன்ஜுரினால அவங்க வந்து கொஞ்சம் பிரச்சனையில இருந்தாங்க.
எஸ் டெஃபினெட்லி
பட் அதுல இருந்து இப்போ ஃபுல்லா ரிகவர் ஆகி மீராபாய் சானு வந்து ஃபுல் கான்ஃபிடன்ஸோட ரெடியா இருக்காங்க. நீங்க சொன்ன மாதிரி கோல்டு கன்ஃபார்ம்.
கன்ஃபார்ம். எல்லாருடைய நோக்கமும் என்ன, கோல்டு அடிக்கணும். அந்த ஏழு மெடல் சொன்னல, ஒரு வருஷத்துல ஏழு தான் வந்திருக்கு அப்படின்னு சொன்னல, அதெல்லாம் உடச்சி எரியணுன்றது அந்த நூத்தி பதினேழு பேரோட இலக்கா டெஃபினட்டா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நூத்தி நாற்பது கோடி மக்களை ரெப்ரசென்ட் பண்ணி தான் இவங்க போறாங்க. அதனால டெஃபினட்டா இவங்களோட எய்ம் எல்லாமே கோல்டு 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 தான் இருக்கும். neerajchopra மட்டும் கிடையாது, இந்த வாட்டி எக்கச்சக்க நபர்கள், அதாவது எனக்கு தெரிஞ்சு ஒரு அஞ்சு கோல்டாவது கிடைக்க வாய்ப்பு இருக்கு நான் நம்புறேன்.
அஞ்சு கோல்டா? இது யாருமே ப்ரெடிக்ட் பண்ணாத ஒண்ணுண்ணே.
எஸ் நான் நம்புறேன்டா, கிடைக்கணும்டா. அட்லீஸ்ட் மூணாவது கிடைக்கணும்டா, அட்லீஸ்ட் மூன்றா மூணாவது கிடைக்கணும்.
அட்லீஸ்ட் மூணுக்கு வாய்ப்பு இருக்குண்ணே.
ஆமா ம்
சரி ஓகே, அதான் இப்ப மீராபாய் சானு வந்து வெயிட் லிஃப்டிங்ல வந்து கண்டிப்பா கோல்டோ இல்ல சில்வரோ வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ப்ரெடிக்ஷன் போயிட்டு இருக்கு.
ம் அடுத்து வந்து இவங்க வந்து ஒரு பயங்கரமான ஒரு ஃபேமஸ் பேட்மிண்டன் பிளேயர்.
ஸோ அடுத்து நீங்க சொல்லுங்க.
அண்ட் இவங்களை யாருமே தெரியாதவங்க யாருமே கிடையாது. இப்போ கூட நீ olympic ல யாரா பேர் சொல்லணும்னா டப்புன்னு இவங்க பேர் தான் சொல்லுவாங்க.
அப்படியா?
பர் குருமன் பேர் சொல்லுப்பா, அப்புறம் pvsindhu முடிஞ்சா இல்லையா? தலைவன் ஃபுல் ஃபார்ம்ல இருக்கு அப்படி. ஸோ யார் எல்லாருக்குமே தெரியும் pvsindhuன்றவங்க ஒரு பயங்கரமான பிளேயர். இது வரைக்கும் கலந்துக்கிட்ட எல்லா மேட்ச்லையுமே எக்கச்சக்கமான ரெக்கார்டு வச்சிருக்காங்க. ஸ்டில் இப்போ வரைக்குமே ரெண்டு மெடல் வாங்கியிருக்காங்க இவங்க. இன்னொரு மெடல் வாங்கினாங்கன்னா ஹிஸ்டரியை கிரியேட் பண்ணுவாங்க பயங்கரமா. மூன்று முறை வந்து மெடல் வாங்கின பிளேயர் அப்படின்ற பட்டம் இவங்களை சாரும். ஸோ ஸ்டில் இவங்க மேலே ஒரு பெரிய ஃபோக்கஸ் இருக்கு. இந்த வாட்டி வந்து சில்வரை தாண்டி கோல்டு எப்படியா எடுத்துட்டு வந்துருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு நாங்க மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இந்தியாவுமே காத்துக்கிட்டு இருக்கு.
ஸோ பிவி சிந்துவை பொறுத்த வரைக்கும் அந்த மெடல்ஸ்குள்ள போயிடுவாங்க. பட் அங்க போயிட்டு பிரான்ஸோ சில்வரோ அப்படிதான் வாங்கியிருக்காங்க. அந்த கோல்டு பக்கம் போனாங்கன்னா இன்னுமே நல்லா இருக்கும்.
இந்த பக்கம் இந்த வாட்டி அதான் ரெண்டு பக்கம் போயிட்டு வந்துட்டாங்கல்ல, எப்படி இருக்குன்னு பார்த்துட்டாங்க. இந்த வாட்டி ஃபுல் ஃபோக்கஸ் தான், அவ்வளோதான். நிறையா புடை அப்படின்னு வாங்க, அது மாதிரி நேராக போக போறாங்க அவங்க.
சரி, ஓகே, நீங்க உமன்ஸ் பேட்மிண்டன் கேட்டகரி முடிச்சிட்டீங்க. நான் மென்ஸுக்குள்ள வரேன்.
ம்
லக்ஷயா சென்னு சொல்லி ஒரு யங்ஸ்டர் இருக்காரு.
ம்
அவர் எங்க போய் பார்ட்டிசிபேட் பண்ணாலும் அவர் தான் வந்து ரொம்ப ஃபேமா இருப்பாரு.
ம்
அந்த நல்ல பெர்ஃபார்மன்ஸும் கொடுத்துட்டு இருக்காரு லக்ஷயா சென்.
ம்
பெருசா அவர் மேல ப்ரிடிக்ஷனோ இல்ல எக்ஸ்பெக்டேஷனோ இல்லதான். பட் இருந்தாலும் லக்ஷயா சென்னும் மெடல் வின் பண்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு.
இருக்கு.
ஏன் அப்படின்னு சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அவர் எங்க போய் பார்ட்டிசிபேட் பண்ணாலும் இந்த யங் ஏஜ்லயே டைட்டில் அடிக்கிற அளவுக்கான தகுதி அவர்கிட்ட இருக்கு. ஸோ இந்தியாவோட அடுத்த ஃபியூச்சர் அப்படின்னு பாக்குறாங்க பேட்மிண்டனை பொறுத்த வரைக்கும். அதனால லக்ஷயா சென்னுக்கும் வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அமோகமா இருக்கு.
ஆமா, எஸ், நீ சொன்ன மாதிரியே லக்ஷயா சென் வந்து பயங்கர ஒரு லக்கி சாம் தான். எங்க போனாலும் வெற்றி தான் உங்களுக்கு. ஸோ டெஃபினட்டா நீங்க வேணா பாருங்க, இதுலயும் வெற்றி கிடைக்க நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்கு, நிறைய வாய்ப்புகளும் இருக்கு. இந்த பக்கம் வந்தா India men's hockey team. So இந்தியாவோட நேஷனல் கேம் அப்படின்னு கேட்டா நம்ம ஹாக்கியை தான் சொல்லுவோம்.
ஹாக்கி கிடையாது இந்தியாவுக்கு நேஷனல் கேம்னு ஒண்ணு கிடையாது.
ஏன்டா டபுள் டபிள்யூஎஃப் மாத்திட்டாங்களா? நான்
இந்தியாவுக்கு நேஷனல் கேம்னு ஒண்ணு கன்சிடரே பண்ணது கிடையாது.
டேய் ஹாக்கி தான்டா சொல்லுவாங்க.
அது ஹாக்கியில ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இருந்தாங்க இந்தியா சமயத்துல ஒலிம்பிக்ல.
ஓகே, ஆமா, டாமினேட் பண்ணிட்டு இருந்தாங்க.
அப்போ அப்போ இது வந்து அவங்களோட நேஷனல் கேமா இருக்கலாம்னு கன்சிடர் பண்ணாங்க. பட் இதுதான் அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணல.
என்னடா எக்ஸாம்லாம் ஆன்சர்லாம் எழுதிருக்கேன்டா ஹாக்கில.
ஹாக்கி இல்ல, இந்தியாவுக்குன்னு ஒரு நேஷனல் கேம் கிடையாது.
என்னங்க சொல்றான்?
அதான் உண்மை.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
நீ படிக்கும் போதெல்லாம் ஹாக்கி தானே இருந்துச்சு. ஓகே, விக்கி சொல்லுவாங்க. குருமா உனக்கு ஹாக்கி தான். ஹாக்கி எல்லாருக்கும் ஹாக்கி தானே இருக்கு. சரி ஓகே, அது என்னன்னு தெரியலங்க, உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. இந்தியாவோட மாத்திட்டாங்களா?
மாத்தலாம் இல்ல, அப்படி ஒண்ணு கிடையவே கிடையாது.
அது வைக்கல, கிடையாது, நேஷனல் கேம் கிடையாது கிடையாது இந்தியாவுக்கு. ஓ சரி சரி, பரவாயில்ல, இதை பத்தி நம்ம பொறுமையா பேசலாம். உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. ஓகே, அதான் அந்த ஹாக்கி டீம் வந்து இதுக்கு முன்னாடிலாம் ஃபுல்லா டாமினேட்டா தான் வந்திருக்காங்க. எல்லாரும் போட்டு பொழந்திருக்காங்க, கோல்டை எடுத்துட்டு அறுவடை பண்ணிட்டே வந்திருக்காங்க டப்பு டப்புன்னு எப்போ போனாலும்.
அது அப்போ.
அதான் அதான் ஓகே சொல்றேன் நான். அதான் இருந்தாலும் பில்டப் குறையலாமா இந்தியாடா?
சரி சரி போங்க போங்க
நான் அப்போ டி டுவெண்ட்டிக்கு மட்டும் முட்டு கொடுக்குறீங்களா, அப்போ அடிச்சாங்க அப்போ அடிச்சாங்கன்னு. ஆ ஓகே, ஸோ அந்த அளவுக்கு இருந்த இந்தியன் டீம் வந்து நடுவில் இப்போலாம் வந்து ரொம்ப கம்மியான மெடல்களும் மெடல்களே இல்லாமலும் தற்சமயம் இப்படிலாம் ஆகிட்டு இருந்துச்சு.
போங்க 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 முடிச்சிருங்க.
பட் ஸ்டில் இந்த வாட்டி திரும்ப ஃபோக்கஸ் பண்றாங்க. ஏன்னா ஏசியன் கேம்ல இந்த பக்கம் வந்து கோல்டு அடிச்சிருக்காங்க, ஏசியன் கேம்ல இந்த பக்கம் கோல்டு அடிச்சிருக்காங்க, ஏசியன் சாம்பியன் டிராஃபிலுமே கோல்டு அடிச்சிருக்காங்க. அப்படி இருக்க ஒரு டீம் வந்து டெஃபினட்டா இந்த வாட்டி வந்து திரும்ப விட்டதை பிடிப்பாங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஸோ அதனால men's hockey team, come on boys.
Yes, last ஒலிம்பிக்லயுமே பிரான்ஸ் win பண்ணியிருந்தாங்க.
ஆமா,
ஸோ இந்த டைமுமே வாய்ப்பு இருக்கு இந்தியாவோட ஹாக்கி மென்ஸ் டீமுக்கு.
சில்வரா கோல்டான்னு சொல்லுங்க, அவ்வளோதான் எங்களுக்கு ஆப்ஷன்.
அப்படி டைட்டா
சில்வரா கோல்டா ஸ்ட்ரைட்டா இல்லை, அவங்க மீண்டும் வரணும். இப்போ இருக்க ஹாக்கி டீம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் போல்டா இருக்காங்களோன்னு தோணுது. இப்போ விளையாட பார்த்தா.
ஸ்ரீஜேஸ் இருக்க பயமேன் அவர் பார்த்து போற மற்றது.
ஆமா, இப்போ இருக்க கேம்லாம் பார்க்கும்போது அவங்க இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணியிருக்காங்க, நல்லா தெளிவாக தெரியுது. ஸோ மேபி சில்வருக்கான, அதாவது கோல்டுக்கான ஃபைட் நடக்கும். ரிசல்ட் என்ன வேணா இருக்கலாம். ஸோ வெயிட் அண்ட்
சரி ஓகே, நான் இந்த பக்கம் அப்படியே பாக்ஸிங் பக்கம் போறேன்.
அந்த லவ்லினா
லவ்லினா. ஓகே, ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா இந்த டைம் வந்து மெடல் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒன் ஆஃப் த சக்சஸ்ஃபுல்லான பாக்ஸர் இந்தியன் யூத்தை பொறுத்த வரைக்கும்.
ம் ஆளே அடிக்கிறாங்க, மெடல் அடிக்க மாட்டாங்களா அவங்க?
சரி போ.
சரி, okay.
Ah
So one of the சக்சஸ்ஃபுல்லான ஒரு பாக்ஸரா இருந்திருக்காங்க இது வரைக்கும். ஸோ மேரிகோமுக்கு அப்புறமா கொஞ்சம் நல்லாவே பண்ணிட்டு இருக்க ஒரு இந்தியன் அத்லெட்டா இருக்காங்க பாக்ஸிங்ல.
ஆ
ஸோ கண்டிப்பா அவங்களோட இப்போ கேட்டகரி மாறி இருக்குன்னு லைட் கேட்டகரியில கொஞ்சம் வந்து மிடில் கேட்டகரிக்குள்ள என்ட்ரி ஆயிருக்காங்க.
ம்
இந்த கேட்டகரியில ஆரம்பத்துல கொஞ்சம் ஸ்ட்ரகிள் அவங்களுக்கு இருந்துச்சு.
ம்
பட் இப்போ வந்து கடைசியா நடந்த ஒரு சில போட்டிகளை நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால லவ்லினாவுமே மெடல் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு.
அதான் எல்லார் மேலேயும் நம்ம வந்து அந்த நம்பிக்கையை நம்ம வச்சுக்கிட்டே இருக்கோம் இல்லையா? ரொம்ப நேரம் வந்து பாக்ஸிங் பேசிட்டு இருக்கோம், ஹாக்கி பேசிட்டு இருக்கோம், கால்ஃபுக்கு வருவோமே. ஏன்னா அந்த ஆ அப்படி அடிச்சு அந்த பாலை தட்டி விடுவாங்கல்ல, கால்ஃப் பக்கம் வருவான் தெரியல உனக்கு யாரு?
ஓ ஓகே ஓகே, யாருன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு.
அதித்தி அசோக் அவங்க சைடு வருவோம். ஒரு சூப்பரான கால்ஃப் பிளேயர் இவங்க. இவங்க மேல பயங்கரமான ஃபோக்கஸ் இருந்துச்சு லாஸ்ட் டைம் டுவெண்ட்டி டுவெண்ட்டில. ஏன்னா வந்து இவங்க டெஃபினட்டா நீங்க வேணா பாருங்க சில்வரோட திரும்பி வருவாங்கன்ற மாதிரி எக்கச்சக்க நபர்களால் பேசப்பட்டுச்சு. மீடியாக்களுமே நிறைய கொண்டாடிட்டு இருந்தாங்க. பட் ஆனா அவங்களால நாலாவது பிளேஸ்ல தான் முடிக்க முடிஞ்சுது. ஓகே, நமக்கு பேட் டைமா இருக்கலாம், அவங்களுக்கு ஒரு பேட் டைமா இருக்கலாம். பட் ஸ்டில் இந்த வாட்டி அவங்களோட ஃபோக்கஸ் ரொம்ப தெளிவா இருக்கு. டெஃபினட்டா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல பாரிஸ்ல தன்னுடைய கால் தடத்தை பதிச்சுட்டு இந்தியாவுக்காக வந்து கோல்டோட ரிட்டர்ன் வருவாங்கன்ற நம்பிக்கை எல்லார் பக்கமும் இருக்கு. Because வந்து லாஸ்ட் டைம் கொஞ்சம் மிஸ் அவ்வளவுதான் தவிர இந்த சைடு ஏசியன் லெவல்ல வந்து பாத்தீங்கன்னா சில்வர் மெடல் ஜெயிச்சிருக்காங்க. உங்களுக்கு இதே தெளிவா தெரியும். அவங்க
இல்லை, நீங்க சொல்றது எல்லாமே ஸ்ட்ரெயிட்டா கோல்டு தானே? இந்த சில்வர் பிராண்ட்ஸ்லாம் வேணாமா?
ஸ்ட்ரைட் இல்ல சில்வர் மோதிரது கோல்டுக்குடா, ரிசல்ட் அங்க என்ன வேணா நடக்கலாம்ல, அதுக்கு சொல்றேன் நான்.
ஓகே ஓகே, அப்படி
ஃபோக்கஸ் அங்க போன உண்மையா அதித்தி அசோக் வந்து சீரியஸ்லிடா லாஸ்ட் டைம் வந்து உங்களுக்கு தெரியும்.
இல்ல அக்செப்டபிள் தான், அதை நான் எதுவுமே சொல்லலை.
ஆ மத்தவங்களை விட அதித்தி அசோக் லாஸ்ட் டைமே ஃபோக்கஸ்டா இருந்தவங்க இவங்க மேலதான் மீடியாக்கள் நிறைய பார்வை இருந்துச்சு. பட் பேட் டைம் நமக்கு அமைஞ்சதுன்னு நினைக்கிறேன். ஓகே, இல்லைன்னா நீரஜ் சோப்ரா கூட இவங்களும் கோல்டை தூக்கிட்டு வந்துட்டு இருந்திருப்பாங்க. மிஸ் ஆயிடுச்சு.
ஆனா ஃபோர்த் பிளேஸ்ல தான் முடிக்க முடிஞ்சிருந்துச்சு.
ஆமா,
கண்டிப்பா அதற்கு வந்து பழித்திருக்கிற மாதிரி இந்த ஒலிம்பிக்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்கன்னு தோணுது.
பழி தீர்க்கிற மாதிரி இல்ல, நம்பிக்கையை வெல்ற மாதிரி.
ஆமா, எஸ். அடுத்ததான் நான் ஒருத்தரை பத்தி பேச போறேன், வினேஷ் போகட், ஒரு ரெஸ்லர்.
சங்கர் சார் பத்தியா? சரி, ஓகே. ரெஸ்லர் யாரு? ரோமன் ரெக்ஸா, பிராக் லெஸ்னரா?
ரெஸ்லர் அந்த அந்தவங்களாம் அவங்களுக்குலாம் ஒலிம்பிக் வாய்ப்பே கிடையாதுன்னு.
ஓகே, இல்ல இப்ப அவங்க தான் ஃபார்ம்ல இருக்காங்க, வேற ஒண்ணும் இல்ல.
இந்தியாவை சேர்ந்த வினேஷ் போகட் அப்படிங்கிற ஒருத்தவங்க தான்.
ஆ
ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் ரெஸ்லிங்ல ஃபேமஸ் ஆனதை விட நியூஸ்ல ஃபேமஸ் ஆனது தான் அதிகம்.
ம் ம் ஆ
நான் சொல்லியிருந்தெல்லாம் போராட்டம், அங்கே அதிகமாக அடி வாங்கினது இவங்க தான் பாவம். பட் இருந்தாலும் எந்த ஒரு கான்ஃபிடன்ஸுமே விட்டு கொடுக்காம திரும்பவும் ஒலிம்பிக்குள்ள என்ட்ரி ஆக போறாங்க. ஸோ கண்டிப்பா நான் இந்தியாவுக்கு மெடல் வாங்கி தருவேன் அப்படிங்கிற மாதிரி போறாங்க.
அவ்வளோ எவ்வளவு தான் எவ்வளோ அடிகள் விழுந்தாலும் சரி, எவ்வளோ வந்து ஏற்றத்தாழ்வாக நடத்தினாலும் சரி, டீம் இந்தியா அவ்வளோதான். இந்தியா ரெப்ரசென்ட் பண்ணி நான் போகிறேன், இந்தியா என் தாய்நாட்டுக்காக நான் மெடல் வாங்கி கொடுப்பேன்னு நினைக்கிறது செம இன்டென்ஷன். அந்த இன்டென்ஷன் வெற்றியடைய வாழ்த்துக்கள்.
எஸ், ரெஸ்லிங்ல நல்ல ரெக்கார்டுமே அவங்க கிட்ட இருக்கு. ஸோ கண்டிப்பா அவங்களோட கேட்டகரியில ஒரு மெடலும் கன்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி இப்போதைக்கு ப்ரிடிக்ஷன் பண்ணியிருக்காங்க.
ம் சூப்பர். அடுத்து வந்து அமன் ஷெராவத்தை பற்றி தான் பேசி ஆகணும். ரெஸ்லர், இவர் பயங்கரமான ஒரு ரெஸ்லர். பட் வந்து இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. என்னன்னா இவருக்கு வயது இருபத்தொன்னு, இப்போதான் வந்து ஒலிம்பிக்ல டெபியூட் பண்ண போறாரு.
Okay, first Olympic attempt.
S, அதனால பேர் அன்பு பேர் ஆதரவோடு நிறைய பேரோட அன்போட ஆசையோட இந்த கோல்டை ஜெயிக்கணுன்றது தான் எல்லாரோடைய ஃபோக்கஸாக இருக்கும். அண்ட் உள்ள வரும்போது அவரோட இன்டென்ட் அப்படிதான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இவர் சைடில் ஒரு மெடல் வந்தால் சந்தோஷமா இருக்கும். ஏசியனை பொறுத்த வரைக்கும் இந்த சைடில் கோல்டு அடிச்சிருக்காரு. பட் எல்லாரும் எதிர்பார்க்கறது இந்த சைடில் ஒரு மெடல் எடுத்துருவாப்பா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இவர் சைட்ல இருந்து மெடல் வந்துச்சுன்னா அவரோட ஏஜ் வந்து டுவெண்ட்டி ஒன்னுன்றதால பயங்கர பாசிட்டிவ் இன்டென்ட் அவருக்குள்ளேயும் அதிகமாகும். ஸோ நெக்ஸ்ட் டைம் விளையாடுறப்ப டெஃபினட்டாக அவர் ஃபோக்கஸ் பண்ணி போவார். பட் நல்லது ஒரு ஆரம்பம். சாமன் ஷராவத்துக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுப்போம்.
ஜூனியர் கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் செம டாமினண்டா பர்ஃபார்மன்ஸ் கொடுத்த ஒருத்தர் இப்போ சீனியர் கேட்டகரிக்குள்ள என்ட்ரி ஆகுறாரு. கண்டிப்பா எக்ஸ்பெக்டேஷனும் அதே அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஹையா இருக்கு. பட் இங்க வந்து நிறைய பேரோட ஃபேவரட்ஸை பத்தி நான் பேச போறேன்.
ம் ம் ராங்கி ரெட்டிலாம் எனக்கு ஒன் ஆஃப் the ஃபேவரட்ரா தம்பி.
Chirag Shetty and கூடவே ராங்கி ரெட்டி.
ஐயோ ஐயோ, சரி சரி சொல்லு.
ஸோ ஓகே, பேட்மிண்டன் டியோனா இவங்க அது ரொம்ப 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 ஃபேமஸான ஒரு காம்போ.
ஆமா, செம்ம காம்போ வச்சவங்க. ம்
எங்க போனாலும் சக்சஸ்ஃபுல்லா இருக்கிற ஒரு காம்போவும் கூட பேட்மிண்டனை பொறுத்த வரைக்கும்.
அதை சொல்லு, உலகத்துக்கே தெரியும்.
பேட்மிண்டன் டியோல இந்தியா அந்த அளவுக்கு ஃபேமஸான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. பேட்மிண்டன் சிங்கிள்ஸ்ல நிறைய பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. பட் டியோவை பொறுத்த வரைக்கும் பெருசா யாருமே பேசுனது கிடையாது. பட் ஸோ இந்த டியோவை பொறுத்த வரைக்கும் எங்க போனாலுமே வின் பண்ற ஒரு டியோவா தான் இருந்திருக்கு.
பட் ஆனால் இவங்களை பத்தி நிறைய பேசுவாங்க.
ஸோ கண்டிப்பா இந்த டைமுமே இவங்க மெடல் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. ஸோ நீங்க சொல்ற மாதிரி கோல்டு அடிச்சா இன்னும் ஹாப்பியா தான் இருக்கும்.
எல்லாரோட ஃபேவரட்ரா இவங்க. ஏதாவது ஒரு மெடல் எடுத்துட்டு கண்டிப்பா வருவாங்கடா தம்பி.
அது இது மட்டும் இல்லாம நிகாத் ஜரீன் மாதிரியான அத்லட்ஸும் மெடல் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
எஸ், ரிலேல எல்லாம் நிறைய ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
எஸ், அது இல்லாம ஒரு சிலர் நம்ம குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா இங்க ஆர்ச்சரி அண்ட் ஷூட்டிங்ல வந்து இந்தியாவுக்கு அட்லீஸ்ட் ரெண்டு மெடல் ஆச்சு கிடைச்சிரும் அப்படிங்கிற மாதிரியான எக்ஸ்பெக்டேஷன். அண்ட் அது மட்டும் இல்லாம தமிழகத்தை சேர்ந்த இளவேனில் வாலறிவன்.
அந்த குயின் மேல தானே நிறைய பேருக்கு ஃபோக்கஸ் இருக்கு. அவங்களும் வந்து ஷைன் ஆவாங்க அப்படின்ற ஒரு ஆசை எல்லாருக்குமே இருக்கு. ஸோ எடுத்துட்டு வரட்டும்.
ஸோ இந்த மாதிரி தமிழகத்தை சேர்ந்தவங்க நிறைய பேர் ஒலிம்பிக்ல பார்ட்டிசிபேட் பண்றாங்க. அதெல்லாம் அடுத்த வீடியோல நம்ம பார்ப்போம். முக்கியமா சொல்லணும் அப்படின்னா four into four hundred metre relay அதுல இந்தியாவோட ஆதிக்கம் சூப்பராகவே இருந்துச்சு.
ஆ
குவாலிஃபிகேஷன் செனாரியோலயே வந்து பாத்தீங்கன்னா பல ரெக்கார்டை உடைச்சிருந்தாங்க. ஸோ மென்ஸ்லும் சரி உமன்ஸ்லும் சரி போத் கேட்டகரியிலையுமே four into four hundred metre ரிலேவை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா ஒரு மெடல் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பட் எப்பவுமே அத்லெட்டிக்ஸ்ல முக்கியமா சொல்லணும் அப்படின்னா இந்த மாதிரியான ரன்னிங் ஈவெண்ட்ஸ்ல கொஞ்சம் மெடல் அப்படிங்கிறது கம்மியா தான் இந்தியாவுக்கு கிடைச்சிருக்கு. மேபி இந்த டைம் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம ரீசெண்ட் சென்சேஷனலா இருக்கிற ஜோதி யராஜ் அப்படிங்கிற ஒருத்தவங்க, ஸோ அவங்களையும் வந்து பாத்தீங்கன்னா மெடல் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த இல்லைன்னா எல்லா நூத்தி பதினேழு பேருக்கும் கொஞ்சம் கஷ்டம் தான், இது இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கு.
அவ்வளவுதான், எல்லாருக்கும் வாய்ப்பு இருக்கு. அதான். பட் பரவாயில்ல, நம்பிக்கை எல்லாரும் மேலே விதைப்போமே. ஏன்னா அந்த நம்பிக்கையோட அவங்க போயிட்டு வரட்டும் அப்படின்றது தான் என்னுடைய ஆசையும் கூட.
எஸ், டேபிள் டென்னிஸ்ல மணிகா பத்ரா, நிறைய பேர் இருக்காங்க இன்னும்.
ஆல்ரெடி அங்கே போயாச்சு, பட் இருந்தாலும் ஓகே. ஆமாம்,
ஸோ நாங்கள் யாரையாச்சும் மிஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா நீங்க மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.
அண்டு
கண்டிப்பா இவங்களும் மெடல் அடிக்க வாய்ப்பு இருக்கு ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம்.
வழக்கம் போல கமெண்ட் பாக்ஸில் போடுங்க அப்படின்னு தான் சொல்லுவோம். அண்ட் இந்த ஒலிம்பிக்கையும் நிறைய நாங்கள் ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். நீங்களும் எங்கள் கூட சேர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. வழக்கம் போல சொல்கிறது தான், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படிலாம் பண்ணீங்கன்னா எல்லா தகவலோட நாங்களும் வரோம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.